அதே அரசாங்கம் தான் கோவை மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடுவின் பெயர் சூட்டுகிறது.
முதல்ல சிரிச்சுக்கிடுங்க, ரெண்டாவதா கார் திருப்பி விட்டுருங்க. சராணியா அந்த பொம்பளை ஒரு கிழவி, ராஜராஜ சோழன் வந்து தமிழன், திருவள்ளூர் என் சொந்தக்காரர் மூத்தார் அவர் திருவள்ளூர், எங்க அப்பாட்டிக்கு புருஷன் சொல்லுவா.
ம்.
இப்ப தம்பி விஷயம்லாம் வந்தானே, ஏன் வந்தானா, அவனா வந்தானா? இப்ப நிறைய பேர் திட்டுறாங்களே விஷய, அவனுக்கு தெரியாதுமா. அவன் வந்து எழுதி விட்டா படிப்பான், போனா போவான், வான்னா வருவான், சர்க்கஸ் சிங்க மாதிரி அவன் ஆடுறா ஆடுறா ஆடுறான்னு அவன் வருவான், நட நடப்பான், படன்னு படுத்துருவான், அவ்வளவுதான் அவன். வரும்போதே பெரியார தூக்கிட்டு வர்ற கொலவெறியாகுமா கதா நிறைய பிடுங்கி பேசிட்டு இருக்கான். அவரு ஏன் அப்பா ஆதரிச்சாரு, இப்ப ஆதரிக்க மாட்டேங்கிறாரு? ஆ ஏண்டா வர மனுஷனா வந்தா பரவாயில்ல, லூசா வர்றான். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். ஏய் போப்பா, லிஸ்ட்ல உன் பேரே இல்ல. ஏய் நானும் ரவுடி தான்ப்பா. இப்ப பத்து நாளா வந்து எல்லாமே விஜய் பத்தி பேசிட்டு இருக்காங்க எல்லா ஊடகமும். தவறி கூட வந்து விசிகா பத்தி பேசல. அங்க ஒன்றும் சரக்கு இல்ல. ஒரு வழக்கறிஞருக்கு நீதிமன்றத்திலேயே வந்து பாதுகாப்பு இல்ல. நீ மக்களை காக்கவும் தலைவனா, மக்களை கொல்லவும் தலைவனா? அப்ப இந்த சம்பவத்துக்காக செய்யற. நல்லா காணொலி பாருங்க, வேணா ஒரு ஆளா அடா அப்படின்னு இருப்பாரு. திமுக தான் சொல்றேன், முழு சந்திரமுகியவே மாட்டீங்க நீங்க, திமுகவே மாட்டீங்க நீங்க. இந்த மாதிரி பிக்காளி வேலைலாம் ஜாஸ்தி வா திமுக செய்வான். அவருக்கு நடந்தது பெரிய கொடுமை, பெரிய துரோகம். அதை செஞ்சு முடிச்சது திருமா. அனுமதி இல்லாம, அவர் பார்வை இல்லாம இது நடந்து போச்சா? இந்த அதிகாரம் எத்தனை நாளைக்கு உங்களுக்கு? தனிச்சு வாங்க, தனியா வாங்க, நின்று போட்டுடுங்க. நாம் தமிழ் கட்சியை போல திருமா கட்சி நிக்குமா?
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தங்கச்சி, சிறப்பா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா அண்ணா? இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் சார்பாக, அதாவது அரசின் சார்பாக ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து எடுக்கணும், பெயர் பலகை எல்லாமே எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அரசாங்கம் தான் கோவை மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடுவின் பெயர் சூட்டுகிறது. இது எப்படி இருக்கு? இது இது இரண்டுக்கும் முரண்பாடு அதிகமாக உள்ளது. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல சிரிச்சுக்கிடுங்க, ரெண்டாவதா கார் திருப்பி விட்டுருங்க. சட்டம் வந்து தங்கச்சி நமக்கு தான் இருக்கு சட்டம், மக்களுக்கு சட்டம். இந்த சட்டம் கோபாலபுரத்துக்கு செல்லுமா என்றால் செல்லாது. தமிழகம் பூராக அனைத்து தெருக்களையுமே வந்து ஜாதி பேரை சூட்டுகிற பேரெல்லாம் மாத்திட்டு வைன்னு சொல்றது சட்டம். நான் சீட்டி நாயுடுங்கிற பேரை தான் வைப்பேங்கிறது கோபாலபுரத்தோட திட்டம். தமிழகத்தில் இருக்கிற வந்து எல்லா சட்டத்தையும் காலில் போட்டு மிதிச்சுட்டு அவங்களுக்கு எது சரியா இருக்கோ அதை செய்வதுதான் திராவிட மாடல். அவர் சிட்டி நாயுடு, அவர் என்ன நாயுடு, அவர் எப்படி எப்படி சயின்டிஸ்ட்டை விடுங்க, நமக்கு தேவையற்றது, தேவையில்லாத விஷயம் நம்மளுக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம பலமுறை சொல்லிருக்கோம்ல, இதுக்கு தான் படித்து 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 சொன்னோம், தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும், தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும். இப்போ ஒரு தமிழை ஆண்டிருந்தா அந்த கோவை அவினாசி சாலை இருக்கிற அந்த மேம்பாலத்துக்கு சிடி நாயுடு பேர் வந்து வந்திருக்குமா? தீரன் சின்னமலை பேர் வந்திருக்கும். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அவன் என்ன பண்றாரு? அவங்காலு நாயுடு யாரு? அவங்காலு. அப்போ தமிழகத்தில் இது போல பெரிய பெரிய நிறுவன நிறுவனங்களுக்கு, இப்போ மேம்பாலங்களுக்கெல்லாம் வந்து பெரிய வணிக வளாகங்களுக்கு இல்லை பஸ் நிறுத்தத்துக்கெல்லாம் வந்து அவங்க பேர் தான் வைப்பாங்க. ஏன்னா அவங்க தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க. இப்போ தெரிஞ்சிச்சா? அப்போ நீ என்ன சட்டம் போட்டாலும் அவங்களுக்கு செல்லாது. இது அதிகார திமிரு. இதுக்கு தான் படித்து படித்து சொன்னோம், இந்த மண்ணை ஒரு மான தமிழன் ஆண்டிருந்தால் இதுபோல தவறுகள் நடக்காது. இப்போ நடக்குதுன்னு சொன்னால் இந்த மண்ணை தப்பாக ஆள்ற ஆட்சியாளர்கள் வந்து ஆண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட மீட்கணும். இப்போ நம்ம தான் எப்போ மாற்றோம்னு சொன்னாக்க, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் மாற்ற முடியாது, தவிர இல்லை வேற வேற வாய்ப்பு இல்லை, இது வேற வழி கிடையாது. அவங்க வைப்பாங்க தங்கச்சி, சட்டம் நமக்கு தான் சட்டம், அவங்களுக்கு சட்டம் கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் அவங்க பேர் தான் வைப்பாங்க. சாராணியா அந்த பொம்பளை ஒரு கிழவி, ராஜராஜ சோழன் வந்து தமிழன் சொன்னிச்சா இல்லையா?
ம்.
திருவள்ளூர் என் சொந்தக்காரர் மூத்தார் அவர் திருவள்ளூர், எங்கள் அப்பாட்டிக்கு புருஷன் சொல்லுவா. வாடகை வாய் பணம். அப்ப தமிழனுடைய மரபு இருக்குல்ல, எங்க தொண்டு தொட்ட ஒரு வாழ்வியல் இருக்குல்ல, அது ஒரு கலாச்சாரம், ஒரு வரலாறு இருக்குல்ல, அதை பூரா மிதிக்கிறது. உண்மையிலேயே ராசராச சோழன் என்ன சொல்லிருக்கார்? தெலுங்கு குல காலன்னு பதிவு பண்ணிருக்கார். இருக்கா இல்லையா? அதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்? தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவனுக்கு நான் எமன்னு சொல்லிருக்காருங்க. ஆனா இவன் இந்த மாதிரி சொல்லிட்டு அவருக்கு மூத்தாரு ராஜராஜ சோழன் இப்பதான் போயிட்டு இருக்காரு. இந்த காமன தமிழ் சொல்லுவாங்க, இந்த காட்டுக்கு ஒரு ராஜராஜ சோழன் போனாரு, அது மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ கோபம் வருதா இல்லையா? அப்பதான் நமக்கு என்ன நினைக்குது, இந்த மண்ணை ஒரு மான தமிழ் ஆண்டு இருந்தா இவ்வளவு இவ்வளவு அவலங்கள் நடக்காது. அப்ப என்ன பண்ணோம், இந்த மண்ணை ஒரு தூய தமிழ் ஆளணும், அங்க துடிக்கிறோம், அவ்வளவுதான். இதை வீழ்த்தத்தான் ஆயிரத்தி எட்டு வேலை பார்க்குறாங்க. இப்ப தம்பி விஷயம் வந்தானே, ஏன் வந்தானா, அவனா வந்தானா? இப்ப நிறைய பேர் திட்டுறாங்களே விஷய, அவனுக்கு தெரியாதும்மா. அவன் வந்து எழுதி விட்டா படிப்பான், போனா போவான், வான்னா வருவான். சர்க்கஸ் சிங்கம் மாதிரி அவன் அவன் சர்க்கஸ் சிங்கம், ஆடுற ஆடுற ஆடுறான்னு அவன் வருவான், நட நடப்பான், படன்னு படுத்துருவான், அவ்வளோதான் அவன். அவனை தூக்கி வந்து விட்டது யாரு? இந்த கார்பரேட்டும் பிஜேபியும். இப்போ தெரிஞ்சு போச்சா? இங்கே அடிக்கிறான், எங்கே ஓடுற? டெல்லி ஓடுற. நான் பல முறை படித்து படித்து சொன்னோம், இந்த தம்பி இவன் ரெண்டாவது கமலஹாசன் இந்த இருபத்தாறு கெடுக்க வந்திருக்கான், ரொம்ப கவனமாக செயல்படணும் அப்படின்னோம். இப்போ நீங்கள் நீ கூட கேட்கலாம், அப்போ விஜய் வரும்போது ஏன் வரவேற்றீங்க? கேள்வி வரலாம்ல. அவன் இந்த மண்ணை நேசிக்கணும் வந்தா வாழ்த்துக்கள், மண்ணை காப்பாற்ற வந்தா வாழ்த்துக்கள், மக்களை வாழ் மக்களை காப்பாற்ற வந்தா வாழ்த்துக்கள். இந்த மக்களை கொல்ல வந்தா உனக்கு குத்தம் என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா.
நாங்கள் நம்பினோம், நீ என்ன பண்ண?
வரும்போதே பெரியாரை தூக்கிட்டு வர்ற கொலவெறியாகுமா கதா? நிறைய பிடுங்கி பேசிட்டு இருக்கான். அவரு ஏன் அப்பா ஆதரிச்சாரு, இப்ப ஆதரிக்க மாட்டேங்கிறாரு? ஆ ஏண்டா வர்றேன் மனுஷனா வந்தா பரவாயில்ல, லூஸா வர்றான். நாற்பத்தி பேர் சாவறான், பஸ் பிளேட் ஏறி ஓடுறேன். எங்கள் அண்ணன் அன்னைக்கு அருமையாக சொன்னார், அவன் பதட்டமாக இருக்கான், பயந்து போயிட்டான், கொஞ்சம் இருங்க, அவன் வரலன்னா அண்ணா நான் வர்றேன், அண்ணா நான் வந்திருக்கேன்ல, தம்பி வருவான். அந்த மான் போல போய் சொல்றான் அண்ணன் செந்தமிழன் சீமான். இப்போ இப்போ வித்தியாசப்படுத்தீங்களா? அதுக்கப்புறம் உட்காந்து பத்து நாளாக யோசனை பண்ணி இன்னைக்கு பிடுங்கி பார்க்க போயிருக்கார். எது எல்லாம் எட்டு கும்பிட போவான், கருமாதி பண்ண போவான். இவன் எட்டு கும்பிட போயிருக்கான், பிக்காளி பையன். இவ்வளோதான் விஷயம். அப்போ விஜய் மேலே கோவம் பண்ணுமா? அவனுக்கு என்ன பத்தி அது பொம்படாது, அது சும்மா சைக்கோங்க. எங்கள் வண்டியில் போகும்போது லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறாங்க. அவன் நம்ம என்ன சொல்ல முடியும்? அவனை லூசா இல்லையா அவன்? அப்போ அவனை பேசி வேஸ்ட்டு. அவன் இயக்கப்படுற ஒரு ஆள். பிஜேபி குந்துன்னா குந்திக்குவான், பிஜேபி ஏந்துன்னா ஏந்திச்சுக்குவான். ஒரு அரசியல் கட்சியில் ஒரு அரசியல் பண்பு உள்ளவன் அந்த கட்சியில் எவன் இருக்கான் சொல்லுங்க பார்ப்போம். இந்த லூஸ் ஆனந்தை விட்டுருங்க, இந்த ஆதவ அர்ஜுனா விட்டுருங்க, என்ன தெரியும் அவனுக்கெல்லாம்?
கண்டிப்பா.
எவனாவது ஒருத்தனை சொல்லுங்களேன், இல்லைங்க இவர் பெரிய பழம்பெரும் அரசியல்வாதிங்க, நல்ல ஐடியா கொடுப்பாரு. ஒன்றும் கிடையாது, எல்லாம் தற்கொலை கூட்டம். என்ன அது போல தான் நம்ம நம்ம ஏன் துடிக்கிறோம்னா, இந்த மண்ணை ஒரு மானத்தமிழ் ஆண்டு இருந்தா இது போல சீட்டி நாயுடு பேர் வந்திருக்காது. அப்ப தப்பான ஆட் ஆட்களை ஆள்றாங்க. இந்த மண்ணை ஒரு தெலுங்கர் ஐயா ஸ்டாலின் ஆள்றாரு, அதெல்லாம் அவங்க மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு, அவங்க சாதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு, அவங்க ஆட்களை தான் தூக்கி நிறுத்துவாரு. அதால தான் சீட்டி நாயுடு பேர் வச்சிருக்காரு.
சரிங்க அண்ணா. இப்ப அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களினுடைய கார் மீது ஒரு வழக்கறிஞரின் வண்டி மோதிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கு. அந்த வழக்கறிஞரை ஓட ஓட வந்து பாத்தீங்கன்னா விரட்டியிருக்காங்க விசிகவினர். இது எப்படி பாக்குறீங்க?
அந்த காணொலி நான் பார்த்தேன் தங்கச்சி. சொல்லுவாங்க தெரியுமா, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். ஏய் போப்பா, லிஸ்ட்டில் உன் பேரே இல்லை. ஏய் நானும் ரவுடி தான்ப்பா. பார்த்துருப்பீங்க வடிவேல் காமெடி. தொடர்ச்சியாக ஒரு மாத காலமாக வந்து எல்லா ஊடகம் சமூக வலைத்தளம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, விஜய் அண்ணன் சீமான் எப்பயுமே ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். அண்ணன் சீமான் பேசாத இதே கிடையாது, அரசியலே கிடையாது. அது ட்ரெண்ட் ரெகுலராக போயிட்டு இருக்குது ஒன்று. இப்போ பத்து நாளாக வந்து எல்லாமே விஜய் பற்றி பேசிட்டு இருக்காங்க எல்லா ஊடகமும். தவறி கூட வந்து விசிகா பற்றி பேசலை. அங்கே ஒன்றும் சரக்கு இல்லை. அதான் இப்போ அவங்க என்ன சொல், ஒரு தம்பி நான் ஒரு காணொலி பார்த்து சொல்கிறாரு, திட்டமிட்டு பிசிஎப்பிலிருந்து ஆளை அனுப்பி என் அண்ணான் திருமாவுக்கு உயிருக்கு ஆபத்து வர பார்த்தது, அதுக்கு இசட்டு பிரிவு ஆ பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இசட்
எவ்வளோ பெரிய ஒரு பொய் தங்கச்சி. யதார்த்தத்தை பேசணுங்க. ஒரு வழக்கறிஞர் எங்க இருப்பான்? விவசாயி எங்க இருப்பான்? கொலையில் இருப்பான். ஒரு வழக்கறிஞர் எங்க இருப்பான்? நீதிமன்றம் வளாகத்தில் இருப்பான். அந்த வழக்கறிஞர் எங்க இருந்தா? நீதிமன்றம் வளாகத்துக்குள்ள இருசக்கர வாகனத்தில் போயிட்டு இருக்கான்.
நீ வார, நீ போய் ராவணன் உனக்கு தெரியுமா? உன்னை பார்த்துருக்கானா? தெரியாது. இப்போ இடிச்சு பிடிச்சிக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் இடிக்கலைங்கிறான். இடிச்சுதான் வச்சுக்கோமே. அந்த ரெண்டு நிமிஷம் அப்படியே அமைதியாக இருக்குது. அந்த அந்த காலனி பாருங்க, ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருந்து அந்த நாலு அஞ்சு பேர் இறங்கி வந்து போட்டு அடிக்கிறாங்க. ஒரு வழக்கறிஞருக்கு நீதிமன்றத்திலேயே வந்து பாதுகாப்பு இல்லை. நீ மக்களை காக்கவும் தலைவனா, மக்களை கொல்லவும் தலைவனா? அப்ப இந்த சம்பவத்துக்காக செய்யற. நீ மக்களை உண்மையிலேயே நேசிக்கிற மாதிரி இருந்தாக்கா நீ உடனே இறங்கி வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். ஐயா, இது ஒரு ஒரு ஆக்சிடென்ட்டு, தம்பி வந்து என் கார் மோதுற மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு என்ன ஆயிடுச்சு,
இல்ல தடுத்திருக்கலாம் அட்லீஸ்ட் அவங்களுடைய நிர்வாகிகளை அடிக்காதீங்க அப்படின்னு.
நீ ஏன் அப்படி பேச? நான் அப்படி சொல்றேமே, இவர் சொல்லிதான் அடிக்க சொன்னா சொல்றேன் நான். அந்த வண்டி மோதுற மாதிரி போகுது, ரெண்டு நிமிஷம் அவகாசம் வருது, நல்லா காணொலி பாருங்க. அப்ப என்ன சொல்லிருப்பாரு? அட்ரான் இருப்பாரு. இவனா ஒரு ஆளா, அட்ரா அப்படின்னு இருப்பாரு. இது என்ன போக்கு இது? அப்ப நம்ம என்ன சொல்றோம்? திமுக தான் சொல்றேன், முழு சந்திரமுகியவே மாட்டீங்க நீங்க, திமுகவே மாட்டீங்க நீங்க. இந்த மாதிரி பிக்காளி வேலைலாம் யார் செய்வா? திமுக செய்வான், அதிகார திமிரில் செய்வான். இப்ப யார் செய்யறா? நீ செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்ப என்ன, இப்ப உங்களை எப்படி நான் பாக்குறது? ஒரு வழக்கறிஞர் நீ அங்கே தாக்குறப்பா நீனு, அவன் பார் கவுன்சில் ஓடி ஓடிறான், உசுருக்கு பாதுகாப்பு ஓடி ஓடான், அங்கேயும் அடிக்கிற. அப்போ நோக்கம் என்ன? இப்ப என்ன இப்ப என்ன பண்ற? இல்ல ஒரு பிஜேபி ஆள். ஏய், எப்படியாப்பட்ட பொய்யெல்லாம் சொல்றீங்களாப்பா? என்ன கொஞ்சமாவது மண் கொஞ்சம் அறமா இருக்கணும்ப்பா. என்ன இப்படியெல்லாம் ஐயோ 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 ரவுடிகளை வைத்துக்கொண்டு மிரட்டுவது. உன்னோட உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. என்ன, இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்ன தம்பி அவரு டிசிபி அலுவலகத்தில் பாருங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன், எங்காவது ஒரு வழக்கறிஞர் பேசுறான், அவன் கட்சி வழக்கறிஞர், ஐயோ பச்சை போய் பேசுறான்பா, திட்டமிட்டு கத்தி எடுத்துட்டு வந்தாராம் கொலை பண்றதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி.
ஆமா. இல்ல இப்போ தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு பிறகு இன் மீண்டும் ஒரு வழக்கறிஞர் இப்போது அதாவது அடி தாக்கப்பட்டிருக்காங்க. இதை விசிகவினர் தொடர்ந்து செய்து வராங்க. இதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு தலைவன் வந்து மக்களை வந்து வளர்க்கறது வேற, ஒரு தாய் வந்து ஒரு மகனை வளர்க்கறது வேற. இப்போ எங்களுக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, திமிரி எழு திருப்பி அடி அப்பெல்லாம் சொல்லித் தரல, மண்ணை நேசி, மக்களுக்காக வாழ், இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ ஒரு தலைவன் வந்து அந்த மக்களை எப்படி வழி நடத்துகிறானோ அப்படி தான் அந்த மக்கள் போகும். என்ன, இது எல்லாருக்குமே பொருந்தும் நான் சொல்கிறது. இப்போ அண்ணன் திரும்ப வந்து அந்த பிள்ளைகளை வந்து ஒரு சொன்ன ஒரே ஒரு ஒரு கருத்து நான் சொல்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைகளும் பத்துக்கும் மேற்பட்ட வழக்கை வாங்குங்கிறாரு. இது என்ன போக்குது? என்ன போக்கு இது? கேவலமா இல்லை? படிக்க சொல்லுங்க, நல்வழிப்படுத்துங்க, ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுவிட்டு நம்ம திமிரு ஏழு திருப்பி அடி அடித்தா நீ வந்து சேஃபாக இருப்ப, வழக்கு வாங்கிட்ட குடும்பம் ரோட்டில் நிற்கணுங்க.
இது கூட தெரியாது. ஒரு தலைவன் தவறான தலைவன் என்பதற்கு இதுதான் சாட்சி. ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய குண்டாஸ் வழக்கே இதற்கு சாட்சி. நம் கண் முன்னே வந்து காட்சியாக நிற்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி. அவருக்கு நடந்தது பெரிய கொடுமை, பெரிய துரோகம். அதை செஞ்சு முடிச்சது திருமா. திருமாவுடைய அனுமதி இல்லாமல், அவர் பார்வை இல்லாமல் இது நடந்து போச்சா சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கு ஆயிரத்தெட்டு பொய், ஆயிரத்தெட்டு வழக்கறிஞர்கள். ஏன் இந்த அதிகார திமிரு? இந்த அதிகாரம் எத்தனை நாளைக்கு உங்களுக்கு? தனிச்சு வாங்க, தனியாக வாங்க, நின்று போட்டுடுங்க. நாம் தமிழ் கட்சியை போல திருமா கட்சி நிற்குமா? நிற்காது. நீ அந்த திமுகவை இருக்கிற ஒட்டுண்ணி நின்று அந்த கட்சியை வச்சு நீ பயன்படுத்திக்கிட்டு இது போல தவறு நடக்குது, இதை நீங்கள் திருத்திக்கணும். ஏன்னா மக்கள் வெகுண்டு இருந்தால் புரிஞ்சுக்கிட்டான்னா அவங்க படம் ஓடாது. அவ்வளோதான், வேறு வழி கிடையாது.
கண்டிப்பாங்க அண்ணா. நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிப்பா.